அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணிய மிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு காலை வணக்கம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு மூணு நிமிஷம்னாச்சும் வாழ்க்கையில் இந்த வீடியோ பார்க்குறனால உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அவசியமாக எல்லாம் கோயில் வீடியோக்கள் தான் போடுகிறோம். ராமர் கோயில், அதே மாதிரி சிவன் கோயில், ஐயப்பன் கோயில், உங்களுக்கு என்ன கோயில் வேணுமோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அந்த கோயிலை போய் நேராக விசிட் பண்ணி போடுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து தங்களுடைய இந்த ஒருத்தர் அற்புதமாக சொல்லியிருக்கார், நீ எங்கள் எங்கள் வீட்டு நான் எங்கள் வீட்டு கா கார்த்திகை கந்த சஷ்டி விழா அற்புதமான ப படங்களெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்க்குறது ரொம்ப திருப்தி. அப்போ நாம் வந்து இது ஒரு பொது சேவை தான். இந்த பொது சேவைக்கு நீங்கள் நல்ல ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய விருப்பம். அதனால் உங்களுக்கு என்ன கோயில் வேணும், எங்கே இருக்குது எல்லாம் சொன்னீங்கன்னா அந்த கோயிலை போய் பார்த்து உங்களுக்கு அற்புதமாக வீடியோவை கொடுக்கலாம் என்று என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும், செல்வ வளம் பெருகும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஐயப்பன் வழிபாடு. அதாவது மூல ஆஞ்சநேயர் கோயிலில் உள்ள ஐயப்பன் கோயிலில் எடுத்திருக்கோம். இல்லை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பானது ஐயப்பன் வழிபாடு எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், அவருக்குள்ள உகந்த உணவுகள் என்ன, ஐயப்ப பக்தர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு. அதாவது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியம், அவருடைய புகழ் பாடணும். என்ன எப்படி பாடணும்? ஓம் கன்னிமூல கணபதியே சரணமையப்பா, ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா, ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா, ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா, ஓம் ஆறுமன் சோதனே சோதரனே சரணமையப்பா, ஓம் ஆப ஆபத்தில் காப்பவனே சரணமையப்பா, ஓம் இன் இன் தமிழ் சு சுவையே சரணமையப்பா, ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா, ஓம் ஈசன் திருமகனே சரணமையப்பா, ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா, ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா, ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா, ஓம் ஊமை கருள் புரிந்தவனே சரணமையப்பா, ஓம் ஊ ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா, ஓம் எளியோருக்கு அருள் புரிவனே சரணமையப்பா.
என்ன பண்ற?
ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பிலா திருமணியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருள் சரணமையப்பா. ஓம் ஓம் ஓதும் மறைபொருள் சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் கொடுப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவ சிவன்மால் திரும திருமகனே சரணமையப்பா. ஓம் சிவனை சிவ வைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மாமுனியே சரணமையப்பா.